Hello guys, welcome to Nandhini Priya LifeStyle. இன்றைக்கி வாழை மீன் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். வாழை மீன் மேலே கொஞ்சமாக மணல் எடுத்து தேய்க்கிறாங்க. வாழை மீன் மேலே ஒயிட் கலர் ஒரு சுண்ணாம்பு மாதிரி இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்காக மணல் போட்டு தேய்க்கிறாங்க. உங்கள் வீட்டு சைடு மணல் கிடைக்கலன்னா கல்லுப்பு கூட நீங்கள் போட்டு தேய்க்கலாம். கல்லுப்பு இல்லைனாலும் சால்ட்டு போட்டு தேய்க்கலாம். எங்கள் அம்மா தான் மீன் கழுவிட்டு இருக்காங்க. வாழை மீன் வறுவலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் வாழை மீன் வாங்கினா அது வறுவலுக்கு தான் வாங்குவோம். மீன் குழம்பு இல்லை ரசம் நீங்கள் எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வாழை மீன் வறுவல். மீனோட ரெண்டு பக்கமும் மணல் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போது மீனோட சைடில் ஒரு வால் மாதிரி இருக்கும். அதை கையை வச்சு ஈஸியாக உரிச்சிடலாம். பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி லைட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போது உங்களுக்கு விருப்பமான சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மீனில் பார்த்தீங்கன்னா செனை இருக்குது. செனை இருக்கிற சைடு லைட்டாக கீரியோ இல்லை கையால் பிரிச்சியோ அந்த செனை உடையாமல் எடுத்துருங்க. செனை உங்களுக்கு நிறையா கிடச்சிதுன்னா அதை தனியாக வறுத்து சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது இந்த மீனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் செனை இருக்குது. இதை நீங்கள் டைரெக்டாக குழம்புல கூட போடலாம். ஆனால் குழம்புல போட்டிங்கன்னா செனை வந்து சீக்கிரமாக உடஞ்சிரும். குழம்புல உடஞ்சா அந்த குட்டி குட்டியாக அந்த செனை குழம்பு ஃபுல்லாக ஆகிடும். உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்காது அப்படின்னா அதை மீன் கூட சேர்த்து வறுத்துடலாம். இப்போது உங்களுக்கு விருப்பமான சைஸில் மீனை கட் பண்ணிக்கலாம்.
மீனில் உள்ள அழுக்கெல்லாம் நல்லா தண்ணியில் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எப்படி க்ளீன் பண்ணலான்னு இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.